வணக்கம் நண்பர்களே. நம்ம உடம்போட இம்யூனிட்டி பவர் குறைந்தாதான் ஒவ்வொரு நோயும் நம்மை எளிதா தாக்குது. ஆனா இந்த சீந்தில் கொடின்னு ஒரு மூலிகை இருக்கு. அது நம்ம உடம்பை மருந்து மாதிரி பாதுகாக்கும் என்பது தெரியுமா? நம் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்களை உடனே LIKE, SHARE மற்றும் SUBSCRIBE செய்யுங்கள். சீந்தில் கொடி என்றால் என்ன? சீந்தில் கொடி உடல் சக்தி கூட்டும் மரபு மூலிகை. இதற்கு அமிர்தவல்லி, ஆகாசவல்லி, வஞ்சி மரம் போன்ற பல பெயர்களும் உண்டு. பண்டைய காலத்துல இதை அமிர்தவல்லின்னு அழைச்சாங்க. அதாவது அமிர்தம் மாதிரி மூலிகை. இந்த சீந்தில் கொடி நம்ம உடம்புல எதிர்ப்பிகளை இயற்கையாக உருவாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை 10 மடங்கு அதிகப்படுத்துது. பாக்டீரியா, வைரஸ், காய்ச்சல், சளி மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்தாலும் நம்ம உடல் வேகமா ஃபைட் பண்ணும். இதுல இருக்கும் ஆல்கலாய்ட்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம உடம்புல இருக்கும் விஷமான கழிவுகளை நீக்கி கல்லீரல் சுத்தம் பண்ணும். அதோட டைஜஷனுக்கும் பிளட் பியூரிஃபிகேஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. குழந்தைகள் அல்லது கர்ப்பிணிகள் யூஸ் பண்ணணும்னா மருத்துவர் ஆலோசனை அவசியம். அதோட சுகர் லெவல் குறைவா இருப்பவர்களுக்கு டெய்லி டோஸ் அதிகமா வேண்டாம், சிறிய அளவு போதும். நம்ம உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா மாத்திரைகள் விட மூலிகைகள் தான் பவர்ஃபுல்லாக இருக்கும். உறுதியாக சொல்லலாம், நம்ம முன்னோர்கள் நம்பி வந்த இந்த மூலிகைகள் சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பவைதான். அதனால் நண்பர்களே, நம்ம இம்யூனிட்டியை கட்டியெழுப்பணும்னா தினமும் 5 நிமிடமாவது நம்ம ஆரோக்கியம்காக ஒதுக்குங்க. இயற்கை மருத்துவம் தான் ஆரோக்கியமான நீண்ட நாள் வாழ்வதற்கு ரகசியம். நன்றி.